அனைவருக்கும் வணக்கம் and welcome to digital advertising YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பிளான் பண்ணி கட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான டியூப்ளெக்ஸ் டைப் இண்டிபெண்டன்ஸ் தாங்க பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம சேனலை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே, வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்துக்கு வருவோம். வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் வைட் ரோடுங்க. நல்ல ஒரு பெரிய ரோடு தான் இது. Guduvanchery G S T road and railway ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியா தான். நல்ல ஒரு ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா. வீட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு D T C P அப்ரூவ்டுங்க. பில்டிங் அப்ரூவல் எல்லாமே ப்ராப்பராக வாங்கியிருக்காங்க. நீங்கள் லோனுக்கு போகிறதா இருந்தாலும் தாராளமாக போகலாம். வீடு சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை அடி செட் பேக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ராப்பராக வீடு சுற்றியுமே நீங்கள் வர முடியும். இந்த வீட்டோட இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரன் மூலை வளர்ச்சி அடைஞ்ச மனைங்க இது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்க்குறவங்க இது போல் குபேரன் மூலை வளர்ந்துருக்க மனை இருந்தால் ரொம்ப சிறப்புன்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் இந்த வீட்டை. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் இருக்குது. அந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோடைய தெருவு காமிச்சிருப்பேன். ஓகே, இதுதான் வந்து உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸுங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீ குட் மெயின் டோர் தான். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்ஸ் தான். இந்த ஸ்டெப்ஸு மட்டும் இல்லைங்க, நீங்கள் மேல் மாடிக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்ஸ் தான். இப்போ நீங்கள் வந்து லிவிங் ஹால் பார்க்குறீங்க. ரைட் சைடில் வந்து கிச்சன். ஒர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து பெயிண்டிங் அண்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வந்து சின்ன சின்ன ஒர்க்கு இருக்குது, அவ்வளோதான். ஒரு கோட் பெயிண்டிங் மட்டும் பண்ணணும். வீடு பாருங்கள், நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் ரெஸ்ட் ரூம். ரைட் சைடில் வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். அநேகமாக உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் தான். ஸோ இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. ஸோ நல்லாயிருக்கும். ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே எந்த ஒரு தண்ணி பிரச்சனையும் கிடையாது. தண்ணியாலையும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க.
ஓகே, இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற டைமென்ஷனில் அந்த பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமுக்கு தேவையான loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. ஸோ அதோட டோர், பெட்ரூம் டோர் அழகான டிசைன். ஸோ இந்த வீட்டை வந்து வீடியோ ஷூட் பண்ணும்பொழுது இந்த ஏரியாவில் ஒரு மார்க்கெட் ரேட் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாயிலேருந்து ரெண்டாயிரரூபா வரைக்கும் இந்த ஏரியாவில் வந்து மார்க்கெட் ரேட்டு போகிறதா சொன்னாங்க. ஓகே, இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கு வழி கிரானைட் ஸ்டெப்பு தான். எஸ்எஸ் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. ஹேண்ட் ரயிலு. ஸ்டெப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கிச்சன் பார்க்கலாங்க. கிச்சன் பாருங்கள், நல்ல ஸ்பேசிஸான கிச்சன். கிச்சனில் பாருங்கள், ஏர் வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய ஜன்னல், ரெண்டு ஜன்னல். ஸோ வென்டிலேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க மேலே. ஸோ நல்ல கிச்சன் உங்களுக்கு வந்து காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல காத்தோட்டமாக இருக்கிறது தான் நல்லது. கிரானைட் ஸ்லாப்பு எஸ்எஸ்ஸுக்கு தான் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரெடி டு ஆக்குப்பையில் பில்டிங் பார்த்துட்ருக்கீங்க, உடனே வீடு முடிக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். அங்கே பாருங்கள், சேஃப்டியை மைண்டில் வச்சு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் நல்லாவே உங்களுக்கு. ஸோ என்ட்ரன்ஸில் கே கேட்டுக்கு பார்த்து இந்த இடத்துல ஒரு மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமுக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒவ்வொரு விஷயமும் யோசித்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூம். லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு rest room, attach rest room இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றில் தான் கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே இருக்குங்க. ஸோ நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது ஃப்ரண்ட்டில். ஸோ நீங்கள் யாராவது guduvanchery சர்க்கிளில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க, நியூ பில்டிங் தான் வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா, அதுவும் டியூப்ளெக்ஸ் டைப்பில் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா வந்து பாருங்கள், இந்த விசிட் பண்ணி பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை. ஸோ வீடு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இதோடைய காஸ்ட், இந்த வீட்டோட காஸ்ட் என்னங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரி பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீட்டோட கம்மி பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.